கோயும் மனிதனு கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன் புத்தியை கொடுத்தானே அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே மனிதன் பூமியை கெடுத்தானே கோயும் கோயும் மனிதனு கிந்த புத்தியை கொடுத்தானே கண்கையில் சொல்லும் கருத்தில ஆயிரம் பொருள் இருக்கும் உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும் அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும் பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே புலியின் பார்வையில் வைத்தானே இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே இதய போர்வையில் மறைத்தானே